السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகில் முஸ்லீமாக வாழுகிற நாம் இந்த உலகில் வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகு அல்லாஹ் நம்மை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதையும், உயிர் கொடுத்து எழுப்பி இந்த உலகில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு வாழ்வை மறுமையில் தரவிருக்கின்றான் என்பதையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம்.
அப்படி நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் அனைவருமே இந்த உலகில் வாழுகிற ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதையும், மறுமையில் இறைவன் தரவிருக்கின்ற அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதையும் அனைவருமே விரும்புகிறோம். வணக்க வழிபாடுகளில் ஈடுபாடு காட்டாதவர்களிடம் கூட கேட்டால், நீங்கள் மரணத்திற்கு பிறகு மறுமையில் எப்படி இருக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை வணக்க வழிபாடுகளில் குறைபாடுகளோடு இருக்கிறவர்களிடம் கேட்டால் கூட மறுமையில் சுவனத்தில் இருக்க வேண்டும், மரணத்திற்கு பிறகு இறைவன் நம்மை மீண்டும் உயிர் தழச் செய்து அந்த சொர்க்கத்திற்குள் நாம் குடியமர வேண்டும் என்பதைத்தான் அனைவருமே விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி சொர்க்கத்திற்கு குடியேற வேண்டும் என்றால் நம்மிடம் காணப்பட வேண்டிய முக்கியமான ஒரு பண்பு, அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை யாருக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் என்று அவனது திருமறை குரானுடைய 3வது அத்தியாயத்தின் 113வது வசனத்தில் அல்லாஹ் விளக்குகிறான். இலா சாரிஉ மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், ஜன்னாத்தின் சொர்க்கத்தின்பாலும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். எப்படிப்பட்ட சொர்க்கம்? அர்துஹா சமாவாத்தி வல்லர், இந்த வானம் பூமியை உள்ளடக்கக்கூடிய அளவில் விசாலமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின்பாலும் பாவ மன்னிப்பின்பாலும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று இறைவன் சொல்லிவிட்டு, இத்தத்திலில் முத்தகீன், அது யாருக்காக நாம் தயாரித்து வைத்திருக்கிறோம் என்றால் இறையச்சம் உடையவருக்காகத்தான் நாம் தயாரித்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொர்க்கத்தில் குடியமர வேண்டும் என்ற ஆசை இருப்பதோடு அந்த சொர்க்கத்திற்கு நம்மை எது எடுத்து செல்லுமோ, சொர்க்கம் செல்வதற்கு எந்த பண்பு நம்மை கொண்டு செல்லுமோ அப்படிப்பட்ட பண்புகளையும் வளர்க்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எந்த காரியம் எங்களை அதிகம் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும்? எங்களிடம் நிறைய பண்புகள் இருக்கிறது, அந்த பண்புகளில் எந்த பண்பு எங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் கேட்கிறார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஃபகால தக்வா லில்லாஹி, இறையச்சம் தான் உங்களை அதிகம் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும். அதோடு சேர்த்து நற்பண்பு, நற்பண்புகளும் இறையச்சமும் தான் உங்களை அதிகம் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்கத்தினுடைய அந்த இன்பங்களை அனுபவிப்பதை பற்றியும் ஆசை கொள்ளுகிற நாம் அதே நேரத்தில் அந்த சொர்க்கத்தில் எது நம்மை கொண்டு செல்லுமோ அப்படிப்பட்ட அந்த பண்பை வளர்த்துக் கொள்வதில் கவனமாயிருக்கிறோமா? இன்றைய காலம் என்பது அதற்கு இறையச்சம் ஒரு மனிதனிடம் இருந்தால் மட்டும்தான் பாவங்களில் இருந்தே அவன் விடுபட முடியும். இறையச்சம் இல்லை என்றால் சர்வ சாதாரணமாக பாவங்களை செய்துவிடக்கூடிய நிலையில்தான் இன்றைய காலம் இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, அன்றைய காலங்களில் பாவம் செய்வதற்கு மெனக்கெடணும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு சினிமா பார்க்க வேண்டும் என்று இருந்தால் வெளியூர்ல யாரும் பார்த்துருவானோ என்ற அந்த பயத்துல ஒளிந்து ஒளிந்து சென்று சினிமா பார்க்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைய காலம் அப்படியா? ஒருவன் தவறு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவனுக்கு ஒரு நாலடியில ஒரு ரூம்பு கிடைச்சா போதும். கையில போனு, ஒரு ரூம்பு கிடைத்தால் அனைத்து செய்தாலும் உள்ள வந்துவிடும். அப்படிப்பட்ட காலம். திரும்புகிற திசையெல்லாம் பாவங்கள் மிகைத்திருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம வாழ்றோம். பஸ்ல போகும்போது கூட, அல்லது முடிவெட்டக்கூடிய கடைக்கு சென்றால் கூட, இப்படி எந்த இடத்திற்கு நாம் சென்றால் கூட அங்கு பாவமான காரியங்கள் தான் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட இந்த பாவங்களிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட பேணுதலோடு நம்ம இருக்கணும். இறையச்சம் வரணும், இறையச்சம் வேண்டும். அந்த இறையச்சத்திற்கு அடித்தளம் என்ன? ஒரு பாவம் நிகழுகிற ஒரு இடத்தில் இருந்தால் பேணுதலோடு இருக்கணும். இது பாவமா? இது இந்த காரியம் நம்மை பாவத்தில் தள்ளிவிடுமா? மறுமையில் சொர்க்கத்தை அடைவதை விட்டு இந்த காரியம் நம்மை தடுத்து விடுமா என்று அதில் அதிகம் கவனம் செலுத்துகிற மக்களா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல சாபித் பின் கைஸ் என்ற ஒரு நபித்தோழர், எவ்வளவு கவனம் பாருங்க, சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அந்த ஆசையில எவ்வளவு பேணுதலாக இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு வசனம், அல்லாஹ்வுடைய தூதர் சபையில இருக்கிறாங்க, ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். என்ன வசனம்? உங்களுடைய சத்தத்தை நபியினுடைய சத்தத்திற்கு மேலாக உயர்த்தாதீர்கள் என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு அவர் பள்ளிவாசலுக்கு வருவதை விட்டு என்ன செஞ்சு நிப்பாட்டிட்டார். பள்ளிவாசலுக்கு போறதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சபையில் அமர்ந்திருக்கிறார்களோ அங்கு அமர்வதை அவர் தவிர்ந்து கொண்டார்.
என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாது ரலியல்லாஹு அவங்கள பாக்குறாங்க. பார்த்து, சாது, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாரா இல்லையா, நம்ம சாபித் பின் கைஸ், அவர் வந்து பள்ளிக்கு வர்றதில்லையே, என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் சாபித் பின் கைஸ் அவங்கள பார்க்க போறாங்க. பார்க்க போனா, என்னப்பா நீங்க பள்ளிக்கு பக்கமே வர்றதில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் விசாரித்து வருமாறு உங்களை சொன்னாங்க என்று சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, அனமின் அகலின்னார். அவர் சொல்றாரு, நான் நரகவாசி ஆயிட்டேன், நான் நரகவாசி ஆகிவிட்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ அதுக்கு காரணத்தையும் சொல்றார். ஏன்பா இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றீங்க, இவ்வளவு பெரிய நரகவாசி என்பது சாதாரண வார்த்தை இல்ல, இவ்வளவு பெரிய வார்த்தையை சர்வ சாதாரணமா சொல்றீங்களே என்று கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை இறக்குறான், ஆனால் நான் எப்போதுமே சவுண்டா பேசுறாரு, அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையினாலும் சரி மற்ற இடங்கள்ல இருந்தாலும் என்னுடைய குரல் வந்து கடுமையா இருக்கும், அதனால தூதருடைய சவுண்டுக்கு மேல என்னுடைய சவுண்ட் உயர்ந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், அதனாலதான் நான் வரல அப்படிங்கிறார். அல்லாஹ் சொல்றது சவுண்ட பத்தி இல்ல, முடிவெடுக்க கூடியது. ஒரு சபையில நீங்க இருக்கிறீங்கன்னா தூதர் பார்த்துக் கொள்வார். ஏதேனும் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஏதேனும் ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க முந்திக்கிட்டேன்னு சொல்லாதீங்க, பொறுமையா இருங்க, தூதர் அதற்கு தீர்வு தருவார் என்ற அர்த்தத்துல அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். ஆனா இவர் என்ன செய்யறார், தப்பா விளங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்தத்தை விட ஏன் என்னுடைய சத்தம் அதிகமாயிரும், அதனாலதான் நான் வராம இருக்கிறேன் என்று அவர் சொல்றார். உடனே இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொல்றாங்க. சாதனை அவங்க அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் பள்ளிக்கு வராமல் இருப்பதற்கான காரணத்தை இதைத்தான் சொல்றாங்க, இதை சொல்லுகிறார் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அழைச்சிட்டு வாங்க என்று சொல்லிட்டு, நீங்க போய் அவர்கிட்ட சொல்லுங்க, பல்ஹுவ அகலின் ஜன்னா, நீங்க சொல்லுங்க அவர் சொர்க்கவாசி, அவர் நரகவாசி கிடையாது. உயிரோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் சத்தம் உயர்ந்ததால் நீங்கள் நரகவாசியாக ஆகிவிட மாட்டீர்கள், நீங்கள் சொர்க்கவாசி. அப்ப என்ன விளங்குது? நம்ம பேணுதல், நம்ம செய்யக்கூடிய காரியம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது பேணுதலான நிலையில் இருக்குதா, பேணுதலான அந்த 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 தரத்தில் இருக்குதா என்பதை நம்ம சற்று கவனத்தோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த இறையச்சம் விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதரை விட ஒரு ஒரு மிகுத்த ஆள் இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தெருவுல கடை வீதியில நடந்து போறாங்க. நடந்து போகக்கூடிய நேரத்துல ஒரு பேரிச்சம்பள துண்டு ஒன்று கிடக்கிறது.
அதை பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதை நான் எடுத்து சாப்பிட்டிருப்பேன், ஆனால் இது ஜக்காத்தினுடைய பொருளாக இருக்குமோ என்று பயப்படுவதால் இதை சாப்பிடுவதை விட்டு விலகிக் கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. பேரிச்சம்பழ துண்டு, அந்த பேரிச்சம்பழ துண்டை எடுத்து சாப்பிடுவதற்கு நான் பயப்படுகிறேன். என்ன காரணம்? இது ஜக்காத்துடைய பணமாக இருக்குமோ என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பேணுதலா இருந்தாங்க. நம்ம பேணுதலாக இருக்கும் பொழுதுதான் இறையச்சம் வரும். இறையச்சம் வந்து சாதாரணமா வராது. இறையச்சம் வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிற நாம் அதுல ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது, ஒரு சபையில் அமரும் பொழுது, ஒரு சபையை விட்டு விலகும் பொழுது, அது நன்மையான காரியமா என்பதை பேணுதலாக கடக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் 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 திருமறை குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு ஆடைகளை நாம் அணிவித்தோம். அல்லாஹ் சொல்றான், ஆடை இருக்குது இல்ல, ஆடைகளை உங்களுக்கு நாம் தான் அருளினோம், நம்ம தான் ஆடையை உங்களுக்கு அருளினோம். ஆனால் இறையச்சம் என்ற ஆடைதான் அதில் சிறந்தது. உங்களுக்கு சிறந்தது எது? இறையச்சம் என்ற ஆடை. ஆடை என்றால் மானம் மறைக்கும், நம்முடைய குறைகளை மறைக்கும். அப்படிப்பட்ட ஆடைகளில் சிறந்தது எது? இறையச்சம் என்ற ஆடை. அப்ப இப்படிப்பட்ட அந்த இறையச்சம், இறையச்சம் தான் ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்ற அளவில் இருக்கக்கூடிய நேரத்துல அதில் பேணுதலாக நம்ம இருக்கணும். ஒவ்வொரு காரியத்திலும் எந்த அளவுக்கு சொர்க்கம் வேண்டும் என்ற அந்த ஆசை, சொர்க்கம் வேண்டும் என்ற அந்த ஆசையோடு நின்று விடாமல் அதற்கு தாண்டி அதுல இருந்து நரகம் சென்று விடக் கூடாது என்பதிலே கவனமா இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல நபித்தோழர்கள் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாங்க? ஒரு நபித்தோழர் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்றார். விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்வது சாதாரண விஷயம் இல்ல. அவர் தனிமையில் செய்திருக்கிறார், யாரும் பார்க்கல, கையும் களவுமாக பிடிக்கப்படல. அவராக முன் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு மரண தண்டனை கொடுங்க என்று கேட்டு பெறுகிறார். என்ன காரணம்? அந்த பாவத்திற்கு இந்த உலகில் தண்டனையை அனுபவித்து விட்டால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான், அதன் மூலம் சொர்க்கம் சென்று விடலாம் என்ற காரணம். அதற்கு பிறகு ஒரு நபி தோழியர் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் விபச்சாரம் செய்து விட்டேன், அப்படின்னு சொல்றாங்க. நான் விபச்சாரம் செய்ததற்கு ஆதாரமாக எனது வயிற்றில் வளருகிற குழந்தை சாட்சி அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ விபச்சாரம் செய்தாய், உனக்கு தண்டனை சரிதான், உன் வயிற்றுல வளருகிற குழந்தை என்ன பாவம் பண்ணியது, போய் பெற்றெடுத்துட்டு வா என்று திருப்பி அனுப்புறாங்க. பாவ மன்னிப்பு கேட்டு திருந்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அந்த அம்மா குழந்தை பெறுவது வரைக்கும் காத்திருந்து குழந்தையை பெற்றெடுத்து கை குழந்தையோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் விபச்சாரம் செஞ்சேன், எனக்கு தண்டனை கொடுங்க. அதற்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த குழந்தை தானாக உட்கொள்ளுகிற வரை சென்று வா. 2 வருடம் பால்குடி சட்டம் இருக்குது, அதை முறையாக செலுத்திவிட்டு இந்த குழந்தை உணவை தானாக உட்கொள்ளுகிற நிலை வரும் பொழுது வா அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் காத்திருக்கிறாங்க. 2 வருஷம், 2 வருஷம் காத்திருந்து பால் கொடுத்து அதை முடித்ததற்கு பிறகு கையில் ஒரு உணவை கொடுத்து அந்த குழந்தையை கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இப்போது இந்த குழந்தை தானாக உணவை உட்கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டது, எனவே எனக்கு தண்டனை கொடுங்க. எப்படி கேட்டு வாங்குறாங்க? அவங்களுக்கு இந்த உலகத்தின் மீது ஆசை இல்லையா? வாழணும் என்ற அந்த எண்ணம் இல்லையா? இந்த உலகத்தின் மீது உள்ள அந்த மோகம் அவர்களுக்கு இல்லையா? செல்வ செழிப்போடு வாழணும் என்ற அந்த ஆசை அவர்களுக்கு இல்லையா? இருந்துச்சு. ஆனால் அதை விட மேலாக மறுமையில் சொர்க்கத்தின் மீது ஆசை கொண்டார்கள். மறுமையில் சோனத்தை அடைய வேண்டும் என்பதில் அவ்வளவு கவனமாய் இருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களாக நாமும் இந்த உலகில் வாழ்கிறோம். நாமும் இந்த உலகில் பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்களில் இருந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு திருந்துகிற மக்களா இருக்கணும். அதே நேரத்துல எந்த அளவிற்கு இறையச்சத்தை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த முடியுமோ, எந்த யாரும் பார்க்கல எதனாலும் செஞ்சிடலாம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அதுக்கு இறையச்சமே கிடையாது. ஒருவன் தனிமையில் இருந்து இறைவனை அழும் பொழுதுதான் இறையச்சம். 4 பேர் முன்னாடி பெரிய அளவுல பிரார்த்திக்கிறது, கண்ணீர் விட்டு அழுவது, தஸ்பீஹ் மணி செய்வது கிடையாது இறையச்சம். இறையச்சம் என்பது தன்னந்தனியாக இறைவன் முன்னால் நின்று தான் செய்த பாவங்களை நினைத்து இறைவன் தயாரித்து வைத்திருக்கிற அந்த நரகத்திற்கு முன்னால் கொண்டு வந்தால் இறையச்சம் தன்னால வரும். அப்படிப்பட்ட அந்த இறையச்சத்தை பெற்று மறுமையில் சோனத்தை அடைகிற நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருளட்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.